இளம் பாடகர்களுக்கு களம் அமைக்கும் தமிழ் ஆரம் டிவியின் ஏழு ஸ்வரங்கள். கனடாவில் இயங்கும் தமிழ் ஆரம் தொலைக்காட்சியின் ஏழு ஸ்வரங்கள் ஜூனியர் சீசன் ஒன் நிகழ்ச்சியினூடாக பல இளம் பாடகர்கள் தமது திறமைகளை வெளிப்படுத்தியுள்ளார்கள்.
அகமிலும் ஒரு நாதம், வேதம் அகமிலும் ஒரு நாதம், நான் பாடும் ராகங்கள்.
இந்தியாவில் இடம்பெறும் சூப்பர் சிங்கர் ஜூனியர் மற்றும் சரிகமபா போன்ற நிகழ்ச்சிகளுக்கு ஈடான களம் அமைத்துக் கொடுக்கும் நோக்கில் இந்த நிகழ்ச்சியை தமிழ் ஆரம் தொலைக்காட்சி ஏற்பாடு செய்துள்ளது. ஏழு ஸ்வரங்கள் ஜூனியர் நிகழ்ச்சி தொடர்ந்தும் பல கட்டங்களை தாண்டி எதிர்வரும் காலங்களில் உலக நாடுகளில் உள்ள அனைத்து இளம் கலைஞர்களுக்கும் வாய்ப்பு வழங்குவதோடு இந்தியாவுக்கு சென்று இசை சார்ந்த போட்டிகளில் பங்கேற்பதற்கும் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கனடாவில் இவ்வாறான திறமைகளுக்கு வாய்ப்பு வழங்கும் வகையில் தமிழ் ஆரம் தொலைக்காட்சியின் ஏழு ஸ்வரங்கள் ஜூனியர் நிகழ்ச்சி வித்திடுகிறது. அந்த வகையில் கனடாவின் ஸ்காப்ரோ நகரில் இசை ரசிகர்களுக்கு இசை இன்பத்தை அள்ளி வழங்கும் நோக்கில் தமிழ்நாட்டிலிருந்து பிரபல பாடகர் மற்றும் பாடகி கனடா வந்திருந்தார்கள். நேற்றைய தினம் கனடா ஸ்காப்ரோ நகரில் அமைந்துள்ள தமிழிசை கலாமன்ற மண்டபத்தில் திரு கேதீஸ் அவர்களின் தமிழாரம் தொலைக்காட்சி நிறுவனம் நடத்திய ஏழு ஸ்வரங்கள் பாடல் போட்டி நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராகவும் சிறப்பு பாடகராகவும் ஜீ தமிழ் தொலைக்காட்சியின் வெற்றியாளர் வர்ஷா வருகை தந்திருந்தார். அத்தோடு எதிர்வரும் அக்டோபர் பனிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஸ்காப்ரோவில் குரு யோகராஜா அவர்களின் ஏற்பாட்டில் நடக்கும் நெஞ்சம் மறப்பதில்லை இசை நிகழ்ச்சியிலும் தமிழ்நாட்டிலிருந்து வருகை தந்த கலைமாமினி ராமு அவர்களோடும் இணைந்து பாட உள்ளார். குறித்த இரண்டு பாடகர்களும் கடந்த முதலாம் தேதி டொரண்டோ பியர்சன் விமான நிலையத்தில் வந்திறங்கிய போது அவர்கள் இருவரையும் நண்பர்கள், ஏற்பாட்டாளர்கள் மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் ஆகியோர் வரவேற்றார்கள். தமிழ் ஆரம் தொலைக்காட்சியின் ஏழு ஸ்வரங்கள் ஜூனியர் சீசன் நிகழ்ச்சிக்கும் அதில் பங்கேற்கும் இளம் திறமையாளர்களுக்கும் புலம்பெயர்ந்து வாழும் பெற்றோர்கள் மற்றும் நலன் விரும்பிகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் ரூபம் தொலைக்காட்சி மகிழ்ச்சி அடைகிறது.
சிங்காரவேலனே தேவா. இரவு பல கனவு இரவு வரம் உலகு அழகு மலராட அபிநயங்கள் கூட சிலம்பொலியும் முகனே.